ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து ராகி மாவில் அடை எப்படி செய்கிறது அப்படிங்கிறது உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த அடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ராகி மாவில் நமக்கு தேவையான அளவுக்கு வந்து அயன் கண்டென்ட் அதிகமாகவே இருக்குது. நம்ம அதை வந்து அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நமக்கு எலும்புகள் வந்து வலிமை பெறும். நிறைய பேர் வந்து 30 வயசு கடந்துட்டாலே போதும் மூட்டு வலி, முதுகு வலி எல்லா பிரச்சனைகளும் இருக்குங்க. நம்ம உடம்புல போதுமான அளவு சத்து இல்லாததுனால தான் நமக்கு இந்த பிரச்சனை எல்லாமே வருது. ஸோ கண்டிப்பாக இந்த ராகி மாவை அடையை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் அதிகமாகவே இருக்கும். ராகி மாவு வந்து 2 கப்பு எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 2 மிளகா வந்து கிள்ளி போட்டிருக்கேங்க. 3 மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கீரை வந்து முருங்கைக்கீரை எந்த அளவுக்கு ராகியில் வந்து சத்து இருக்கோ அதே ஈக்குவல் அமௌண்ட் வந்து முருங்கைக்கீரையிலையும் இருக்குது. இந்த 2 கீரை பொருளையும் ஒன்றா சேர்த்து சாப்பிடும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட பெனிஃபிட்ஸும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நம்ம கண்டினியூஸாக இதை சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மூட்டு வலி பிரச்சனை, எலும்புகள் பிரச்சனை இது எதுவுமே வராதுங்க. அதே மாதிரி குறிப்பாக பெண்கள் வந்து இதை அதிகமாக நல்லா சாப்பிடணும். ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து அடிக்கடி வந்து பிரச்சனைகள் வந்து 30 வயசு கடந்துட்டாலே வர ஆரம்பிச்சிரும். அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் சாப்பிட்ட உணவு மாதிரி இப்போ இருக்கிற யாருமே நாம் எடுத்துக்கிறது கிடையாது. இது மாதிரி உணவை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும்பொழுது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சத்து நம்ம உடம்புல இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக முருங்கைக்கீரையை போட்டுட்டு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு சப்பாத்தி பதத்தை விட இலக்கமாக நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து அடை மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு வந்து எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிடுங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த மாதிரி அடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் ஸ்வீட்டும் செய்யலாம், காரமாகவும் செய்யலாம். உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு பிடிக்குமோ அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் வந்து இன்னுமே நிறைய இன்க்ரீடியன்ட்ஸு சேர்க்கலாம். உங்களுக்கு வந்து ஜீரகம், மிளகு இது எல்லாமே நம்ம சேர்க்கலாம். ஆனால் நான் எங்கள் வீட்டில் வந்து இப்படி தான் செஞ்சு சாப்பிட்டு பழகியிருக்கேன். அதனால் அந்த டேஸ்ட்டு நமக்கு பிடிச்சி போச்சு. அதனால் எப்போவுமே வந்து சிம்பிளாக பசங்க கேட்டாங்கன்னா அதை செஞ்சுருவேன். சில டைம் முருங்கைக்கீரை இல்லை அப்படின்னா அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்றதை வச்சு செய்வேன். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த குளிர்காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி அதிகமாக குடிக்க மாட்டோம். அதனால் நமக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை வரும். இந்த மாதிரி கீரையும் சரி ராகி மாவும் சரி நம்ம வாரத்தில் ஒரு 2 தடவையாவது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து சரி பண்ணும். ஏன்னா இது வந்து உடலுக்கு தேவையான உஷ்ணத்தை வந்து குறைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. நமக்கு உடம்பு வந்து உஷ்ணமாக இருக்கும்போது சாப்பிட்டோன்னா நமக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த மாதிரி நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ இதை நீங்கள் அப்படியே டைரெக்டாக வந்து தோசை கல்லில் மேலேயே வச்சு நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. நீங்கள் தேவையான அளவுக்கு நல்லா உருண்டையாக எடுத்து இதில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தொட்டுட்டு நல்லா அழுத்தி சப்பாத்தி மாவு மாதிரி வச்சிங்கன்னா நல்லா அழகாக அடை வரும். ரொம்ப மெலிசாக தட்ட தேவையில்லை.
முருங்கைக்கீரை வந்து கொஞ்ச நேரம் அப்படியே விட்டு எடுத்திங்கன்னா நல்லா வெந்துடும். இது வந்து வேகாமல் இருக்கே, நமக்கு வந்து வயிறு பிரச்சனை வந்துருமா அப்படின்லாம் கிடையாது, நல்லாயிருக்கும். இப்போ தோசைக்கல் வந்து சூடானதுக்கு அப்புறமா நான் வந்து இதில் போடுறேன் பாருங்கள். ஸோ போட்டுட்டு கொஞ்சமாக லைட்டாக எண்ணெயை ஃபஸ்ட்டு விடுங்க. ஏன்னா பாட்டமில் பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளை வெள்ளையன்னு மாவு அப்படியே இருக்கும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டோம்னா அந்த இடத்துல அந்த வெள்ளை வெள்ளையன்னு இருக்காது. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து திருப்பி விடுங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி இந்த மாதிரி செய்வீங்க அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லுங்கள். ஸோ எங்கள் பசங்களுக்கும் சரி, நானுமே சரி இதை சாப்பிட்டு பழகிட்டோம். அதனால் நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றோம். முருங்கைக்கீரையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம முடி வளர்ச்சிக்கும் சரி, அல்லது உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைக்கிறதாகட்டும், எல்லாத்துக்குமே முருங்கைக்கீரை வந்து அவ்வளோ பெனிஃபிட்டு. ஏன்னா அயன் கண்டென்ட் எல்லாமே அதில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கண்டிப்பாக வந்து முருங்கைக்கீரை சூப் எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி முருங்கைக்கீரை கடையல், முருங்கைக்கீரை சேர்த்த அடை, இது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எடுங்க. எடுத்ததுக்கப்புறமா 2-3 வாட்டி திருப்பி விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுங்க. நல்லா வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் தொட்டுக்க வந்து தேங்காய் சட்னியும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாட்டு சர்க்கரையை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எங்கள் பசங்க வந்து இது கூட நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுவேன். எனக்கு அந்த டேஸ்ட்டு ரொம்பவே பிடிச்சி போச்சுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.